உங்கள் ராசிக்கு வந்துட்டு கற்பகப்பட்டி விநாயகருக்கு போகலாம். நீங்கள் வீட்டில் இருந்து வெளியே வரும்போது தெற்கு வாசப்படியினுடைய விநாயகர் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். வேலை இல்லாதவங்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு வேலை வாய்ப்பு அமைய போகிறதுங்கிறது ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடுங்க. இது போக இந்த மாதம் வந்துட்டு அம்மன் வழிபாடு, விநாயகருடைய விநாயகர் சதுர்த்தி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். 10ல் இருக்கிற சுக்கிரன் வந்துட்டு 11க்கு வரப்போகிறாரு. புதன் 10லேருந்து 12க்கு வரப்போகிறார். உங்களுக்கு ஒரு யோகமான ஒரு காலகட்டத்தை இது கொடுக்க போகிறது. ரெண்டாவது செவ்வாய் வந்துட்டு செவ்வாய் உங்கள் ராசியில் வந்துட்டு செவ்வாய் இருக்கிறது ஒரு பெரிய யோகம். செவ்வாய் வந்துட்டு வீட்டுனால ஒரு நல்ல லாபத்தை கொடுக்க போகிறது. சந்திரன் அங்கே இணைகிறதுனால சந்திரமங்கல யோகம் இவ்வளோ இருக்குது அங்கே. இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் முழுசுமே உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறத விட இந்த வருஷம் பூராவே உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்க போகிறது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா இந்த கிரக பெயர்ச்சிகள்லாம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு யோகத்தை 11ல் இருக்கிறது, 10ஆம் அதிபதி 11ல் இருக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். இது போக இந்த மாதம் வந்துட்டு அம்மன் வழிபாடு, விநாயகருடைய விநாயகர் சதுர்த்தி, இந்த வழிபாடெல்லாம் நீங்கள் பண்ண வேணும். விநாயகர் சதுர்த்தி வர்றதுனால விநாயகருக்கு வந்துட்டு ரொம்ப கிராண்டாக நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாகவே வந்துட்டு ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. குறிப்பாக பாம்பேலெல்லாம் வந்துட்டு ரொம்ப சிறப்பான வழிபாடு நடக்கும். அதனால் நீங்கள் வந்துட்டு விநாயகரை வந்துட்டு உங்கள் ராசிக்கு வந்துட்டு கற்பகப்பட்டி விநாயகருக்கு போகலாம். கற்பகப்பட்டி விநாயகரை வழிபடலாம். ரெண்டாவது எப்பயுமே ஒரு ரகசியம் உண்டு. என்னென்னு கேட்டிங்கனாக்கா அந்த திசை உங்கள் வீட்டுக்கினுடைய திசை எங்கன்னு பாருங்கள். உங்கள் வீட்டினுடைய திசை என்ன வரும்? கிழக்கு மேற்கு திசையினுடைய கன்னி ராசி, தெற்கு ராசியினுடைய உங்களோட வாசப்படி உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப யோகமாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இருந்து வெளியே வரும்போது தெற்கு வாசப்படியினுடைய விநாயகர் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். அப்படி அந்தப்பட்ட ஸ்தலத்தில் போயிட்டு நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. ரெண்டாவது கிரக பெயர்ச்சியில் வந்துட்டு ரெண்டு பெயர்ச்சி பார்த்துட்டோம். சுக்கிரன் வந்து மாற போகிறாரு இந்த மாதம், புதனும் மாற போகிறாரு. 11ல் 10ல் வந்துட்டு குரு இருக்கார். 10ல் இருக்கிற குரு யாருன்னு கேட்டிங்கனாக்கா 4 7க்கு அதிபதி, 4க்கு 7க்கான அதிபதி வந்துட்டு எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா 10ல் இருக்கார். இதில் 10ல் இருக்கிறதுனால என்ன கேட்டிங்கனாக்கா கார்ப்பரேட் செக்டரில் வந்துட்டு சில பேருக்கு நல்ல உயர்ந்த உத்தியோகம் கிடைக்கும். பொதுத்துறை நிறுவனங்களில் வந்துட்டு நல்ல வேலை கிடைக்கும். சனி வக்ரகமாயிட்டு 10ஆம் பார்வையாக பார்க்கறதுனால ஒரு நல்ல தொழில் மேன்மை உண்டும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், உயர்வான அந்தஸ்து கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்காதவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். பொதுவாகவே இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கும் வேலை இல்லாதவங்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு வேலை வாய்ப்பு அமைய போகிறதுங்கிறது உறுதி. 6ல் இருக்கார் ராகு. 6ல் இருக்கிறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு உடல் உபாதை, நோய், சர்ஜரி இதெல்லாம் கொடுக்கும். அதெல்லாம் தவிர்க்கணுன்னாக்கா நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடலாம். இல்லைனாக்கா நீங்கள் வந்துட்டு விநாயகரை வழிபடணும். ரொம்ப முக்கியமாக வந்துட்டு நீங்கள் வழிபட வேண்டியது ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடணும். வெற்றிலை மாலை போட்டு வந்து இந்த ராகு தோஷம், கேது தோஷம் இதெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். ஏன்னா கேது வந்து 12ல் மறைஞ்சிருக்கிறது நல்லது தான். பட் இருந்தாலும் உங்கள் தூக்கத்தை அவருக்கு எடுத்துருவார். நீங்கள் உங்களுக்கு கனவுகள் அதிகமாக இருக்கும், தூக்கம் வந்துட்டு ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், உடல் அசதி இருக்கும். இதையெல்லாம் போக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நீங்கள் ஆஞ்சநேயருக்கு வந்து வெற்றிலை மாலை போட்டு வழிபடணும். சிறப்பான மாதமாக அமையப்போகுது. நல்ல ஒரு நல்ல இதுவாக வரப்போ உயர்வு வாழ்வு, உயர்ந்த வாழ்க்கை அடைய போகிறீங்க. 9 கூடிய உங்கள் ராசினுக்குடைய 9 கூடிய சுக்கிரனை வந்து உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை அமைச்சு கொடுக்க போகிறாரு. உங்கள் ராசிக்கு 8 கூடிய சுக்கிரன் வந்துட்டு செவ்வாய் வந்துட்டு உங்கள் ராசியில் இருக்கிறதுனால வீட்டுனால வீட்டு கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகங்கள் இருக்குது. கடன் உருவாகும். அது வந்துட்டு கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக அதில் கொஞ்சம் ஈடுபடணும். வீடு மனை யோகங்கள் உண்டாகும். நல்ல சுபங்கள், சுபமான பலன்கள் வந்து இந்த மாதம் உங்களுக்கு நடக்க போகுது. 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால தொழில் மேன்மைன்னு சொல்லிட்டோம். ரெண்டாவது சகோதர வழியில் வந்துட்டு ஒரு மனக்கசப்பு உண்டாகும். வந்து மனக்கசப்பு வந்துட்டு விலக போகுது. 3 கூடிய வந்துட்டு செவ்வாய் வந்துட்டு இங்கே இருக்க உங்கள் ராசியில் இருக்கிறதுனால சகோதர வழியில் மன கஷ்டங்கள் வந்துட்டு விலக போகுது. மற்றபடி யோகமான வாழ்க்கையை அமைக்க போகிறீங்க. அந்த புதன் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா பெருமாள் வழிபாடு பண்ணலாம். பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். குழந்தைகளுக்கு ஒரு சிறந்த கல்வியை கொடுக்க போகுது. உங்களுக்கு ஒரு மென்மையான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். இவ்வளோ இருக்குது அங்கே. இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் முழுசுமே உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறத விட இந்த வருஷம் பூராவே உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா இந்த கிரக பெயர்ச்சிகள்லாம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு யோகத்தை 11ல் இருக்கிறது, 10ஆம் அதிபதி 11ல் இருக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள். இது போக இந்த மாதம் வந்துட்டு அம்மன் வழிபாடு, விநாயகருடைய விநாயகர் சதுர்த்தி, இந்த வழிபாடெல்லாம் நீங்கள் பண்ண வேணும். விநாயகர் சதுர்த்தி வர்றதுனால விநாயகருக்கு வந்துட்டு ரொம்ப கிராண்டாக நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுவோம்.
நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா ஃபுல்லாகவே வந்துட்டு ரொம்ப கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. குறிப்பாக பாம்பேலெல்லாம் வந்துட்டு ரொம்ப சிறப்பான வழிபாடு நடக்கும். அதனால் நீங்கள் வந்துட்டு விநாயகரை வந்துட்டு உங்கள் ராசிக்கு வந்துட்டு கற்பகப்பட்டி விநாயகருக்கு போகலாம். கற்பகப்பட்டி விநாயகரை வழிபடலாம். ரெண்டாவது, எப்பயுமே ஒரு ரகசியம் உண்டு. என்னென்னு கேட்டிங்கனாக்கா, அந்த திசை உங்கள் வீட்டுக்குனுடைய திசை எங்கன்னு பாருங்கள். உங்கள் வீட்டினுடைய திசை என்ன வரும்? கிழக்கு மேற்கு திசையினுடைய கன்னி ராசி. தெற்கு ராசியினுடைய உங்களோட வாசப்படி உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப யோகமாக இருக்கும். நீங்கள் வீட்டில் இருந்து வெளியே வரும்போது தெற்கு வாசப்படியினுடைய விநாயகர் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். அப்படி அந்த பட்ட ஸ்தலத்தில் போயிட்டு நீங்கள் வணங்கிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. ரெண்டாவது, கிரக பெயர்ச்சியில் வந்துட்டு ரெண்டு பெயர்ச்சி பார்த்துட்டோம். சுக்கிரன் வந்து மாற போகிறாரு இந்த மாதம், புதனும் மாற போகிறாரு. 11ல் 10ல் வந்துட்டு குரு இருக்கார். 10ல் இருக்கிற குரு யாருன்னு கேட்டிங்கனாக்கா 4 7க்கு அதிபதி, 4க்கு 7க்கான அதிபதி வந்துட்டு எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா 10ல் இருக்கார். இதில் 10ல் இருக்கிறதுனால என்ன கேட்டிங்கனாக்கா, கார்ப்பரேட் செக்டரில் வந்துட்டு சில பேருக்கு நல்ல உயர்ந்த உத்தியோகம் கிடைக்கும். பொதுத்துறை நிறுவனங்களில் வந்துட்டு நல்ல வேலை கிடைக்கும். சனி வக்ரகமாயிட்டு 10ஆம் பார்வையாக பார்க்கறதுனால ஒரு நல்ல தொழில் மேன்மை உண்டும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும், உயர்வான அந்தஸ்து கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்காதவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். பொதுவாகவே இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கும் வேலை இல்லாதவங்களுக்கும் ஒரு சிறப்பான ஒரு வேலை வாய்ப்பு அமைய போகிறதுங்கிறது உறுதி. 6ல் இருக்கார் ராகு. 6ல் இருக்கிறதுனால என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு உடல் உபாதை, நோய், சர்ஜரி இதெல்லாம் கொடுக்கும். அதெல்லாம் தவிர்க்கணுன்னாக்கா நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடலாம். இல்லைனாக்கா நீங்கள் வந்துட்டு விநாயகரை வழிபடணும். ரொம்ப முக்கியமாக வந்துட்டு நீங்கள் வழிபட வேண்டியது ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை போடணும். வெற்றிலை மாலை போட்டு வந்து இந்த ராகு தோஷம், கேது தோஷம் இதெல்லாம் நிவர்த்தி ஆகிடும். ஏன்னா கேது வந்து 12ல் மறைஞ்சிருக்கிறது நல்லது தான். பட் இருந்தாலும் உங்கள் தூக்கத்தை அவருக்கு எடுத்துருவார். நீங்கள் உங்களுக்கு கனவுகள் அதிகமாக இருக்கும், தூக்கம் வந்துட்டு ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், உடல் அசதி இருக்கும். இதையெல்லாம் போக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா நீங்கள் ஆஞ்சநேயருக்கு வந்து வெற்றிலை மாலை போட்டு வழிபடணும். சிறப்பான மாதமாக அமையப்போகுது. நல்ல ஒரு நல்ல இதுவாக வரப்போ உயர்வு வாழ்வு, உயர்ந்த வாழ்க்கை அடைய போகிறீங்க. 9 கூடிய உங்கள் ராசினுக்குடைய 9 கூடிய சுக்கிரனை வந்து உங்களுக்கு சிறப்பான வாழ்க்கை அமைச்சு கொடுக்க போகிறாரு. உங்கள் ராசிக்கு 8ஆம் 8 கூடிய சுக்கிரன் வந்துட்டு செவ்வாய் வந்துட்டு உங்கள் ராசியில் இருக்கிறதுனால வீட்டுனால வீட்டு கடன் வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகங்கள் இருக்குது. கடன் உருவாகும். அது வந்துட்டு கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக அதில் கொஞ்சம் ஈடுபடணும். வீடு மனை யோகங்கள் உண்டாகும். நல்ல சுபங்கள், சுபமான பலன்கள் வந்து இந்த மாதம் உங்களுக்கு நடக்க போகுது. 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால தொழில் மேன்மைன்னு சொல்லிட்டோம். ரெண்டாவது சகோதர வழியில் வந்துட்டு ஒரு மனக்கசப்பு உண்டாகும். வந்து மனக்கசப்பு வந்துட்டு விலக போகுது. மூணு கூடிய வந்துட்டு செவ்வாய் வந்துட்டு இங்கே இருக்க உங்கள் ராசியில் இருக்கிறதுனால சகோதர வழியில் மன கஷ்டங்கள் வந்துட்டு விலக போகுது. மற்றபடி யோகமான வாழ்க்கையை அமைக்க போகிறீங்க. அந்த புதன் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா பெருமாள் வழிபாடு பண்ணலாம். பெருமாள் வழிபாடு உங்களுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். குழந்தைகளுக்கு ஒரு சிறந்த கல்வியை கொடுக்க போகுது. உங்களுக்கு ஒரு மேன்மையான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும்.